வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா sales வீடியோ தான் பார்க்க போகிறோம். Diesel variant nineteen ninety seven Bullet அஞ்சரை ஹெச்பி வண்டிங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி மேனுஃபேக்சரிங் diesel வண்டிங்க. என்டாஸ்மெண்ட்டு கிடையாது. என்டாஸ்மெண்ட்னா சில பேருக்கு தெரியாது, சொல்லுவோம், தெரிஞ்சவங்க ஓகே. என்டாஸ்மெண்ட்னா கம்பெனி சைட்லேருந்து பெட்ரோல் வேரியண்ட்டாக கொடுப்பாங்க bullet. நம்ம கை தேர்ந்த மெக்கானிக்கல் என்ன பண்ணுவாங்கன்னா பெட்ரோல் இன்ஜின் இறக்கிட்டு நம்ம diesel இன்ஜின் இறக்குவாங்க, ஏற்றுவாங்க. அதை ஏற்றிட்டு அது புக்கில் அப்டேட் பண்ணிடுவாங்க. அதுதான் என்டாஸ்மெண்ட்டுன்னு சொல்லுவோம். இவர் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனிலேருந்து பெட்டுலேருந்து எல்லாமே அவங்க விட்டதே diesel வேரியண்ட்டாக விட்டது. அதனால் பார்த்திங்கன்னா வண்டியோட வைப்ரேஷனு, அலைன்மெண்ட்டு இதெல்லாம் ஓரளவுக்கு ஸ்டாண்டர்டாக தெளிவாக கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மற்ற என்டாஸ்மெண்ட்டு பார்த்திங்கன்னா அதுவுமே தெளிவாக இருக்கும், இருந்தாலுமே கம்பெனி சைட்லேருந்து வந்தது பார்த்திங்கன்னா நீட்டாக இருக்கும். அதில் ஒரு நம்பிக்கை நம்ம சொல்லலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இவர் அந்த வேரியண்ட்டில் வருவார். கம்பெனி diesel வண்டி நைன்டீன் நைன்ட்டி செவன் மாடல். வாங்க வண்டி டீட்டெயிலாக பார்ப்போம். ஃப்ரண்ட் டயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் கண்டிஷனில் இருக்குது. அப்புறம் ஃப்ரண்ட்டு ஃபோர்க் புதுசுங்க, இப்போ தான் ரீசெண்டாக போட்டாங்க. பாருங்கள், ஸ்டிக்கர் கூட இன்னும் அப்படியே இருக்கும். அப்புறம் ஃபோர்க் ஃபோர்க் புதுசு. அதே போல் ரிம்மு அப்புறம் ஃபோக்ஸு ரெண்டுமே புதுசுங்க. ஹப்பு மட்டும் old ஹப்பு அப்படியே இருக்குது. ரெண்டுமே ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு ஹப்புமே old ஹப்பு. ரிம்மு ஃபோக்ஸு ரெண்டுமே புதுசு போட்டிருக்காங்க, இப்போ ரீசெண்டாக பண்ணது தான். அப்புறம் ரெண்டு இண்டிகேட்டர் புதுசு. ஸ்பீடாமீட்டர் இப்போ புதுசாக ரீசெண்டாக போட்டதுங்க, போட்டு ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஆயிருக்கலாம். Plus key set key set புதுசாக போட்டிருக்காங்க, இப்போ ரீசெண்டாக போட்டது தான். சைடு மிரர் சைடு மிரருமே புதுசு தான். பார்த்துக்கோங்க, வண்டி வீடியோவில் தெளிவாக பார்த்துக்கோங்க. தெரிஞ்சவங்களை யாராச்சும் கூப்பிட்டு வந்து எடுங்க, diesel வேரியண்ட்டு பிடிச்சிருக்கிறவங்க. அதுக்கப்புறம் பம்பருங்க, சிங்கிள் ராடு பம்பர் புதுசுங்க. பாருங்கள், ஸ்டிக்கர் கூட இன்னும் போயிருக்காது. புது ராடுங்க, சிங்கிள் ராடு. இது பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கிட்டக்க வந்துடும். நல்ல ஒரு தரமான பம்பர் தான் போட்டிருக்காங்க. வரவு இந்த பிரீத்தர் பைப் இந்த டாப் இருக்குது பாருங்கள், இதுவுமே புதுசு. அப்படியே பார்த்தாங்கன்னா தெரியும். வண்டி இன்ஜின் அப்போ சொல்லணுன்னா இப்போது ரொம்ப தெளிவாக இருக்குங்க. பீட்டு அப்படி இருக்கும். ஒரு சிங்கிள் கிக்கில் ஸ்டார்ட் ஆகிடும், எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாது. அதே போல் இந்த கீர் ஸ்லிப்பு ம் இல்லவே இல்லைங்க, சுத்தமாக. வண்டியை தே ஓட்டி பார்த்துட்டோம், அந்த அழகாக இருக்குங்க. புதுசாக வண்டி ஓட்ட கற்றுக்கிறவங்க வண்டி எடுத்து கொஞ்சமாக ரெடி பண்ணி எனக்கு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஓட்டுறேன், நான் அதுக்கப்புறம் கூட பார்த்துக்கிறேன் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு ஒரு தரமான வண்டினா இந்த வண்டிங்க. இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் நம்ம பின்னாடி டூமு புதுசாக போட்டிருக்காங்க, சைலன்சர் டூமு பார்த்தீங்கனாலே தெரியும், புதுசு அப்படியே மின்னும். இதுவும் புதுசு. அதே போல் ஃபோர்க் ரிம்மும் ஃபோக்ஸும் புதுசாக போட்டிருக்காங்க. பின்னாடி ரெண்டு இண்டிகேட்டருமே புதுசு, புது ஸ்டிக்கரிங் பண்ணிக்கிறாங்க. நம்பர் கூட. சாரி கார்டு புதுசுங்க, சொல்லியே ஆகணும். தரமான ஒரு சாரி கார்டு. இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரரூவா கிட்டக்க வந்துருங்க. அப்படி அவட்ட நல்ல ஒரு குவாலிட்டியானதாக போட்டிருக்காங்க. அப்புறம் பின்னாடி சாக்காப்சருமே ரீசெண்டாக போட்டுதுங்க. பாருங்கள், ஸ்டிக்கர் கூட இன்னும் போயிருக்காது. அப்புறம் அதே போல் சொன்னது தாங்க, கீர் ஸ்லிப்பு நெவர் ஸ்மூத்தாக விழுதுங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. புது ஸ்டாண்டுங்க, சைடு ஸ்டாண்டு புதுசு, பார்த்தாலே தெரியும் ஒலிக்கும். இந்த உள்ளே போட்டிருக்க இந்த ரிஞ்சு பாருங்கள், இதை பார்த்தா தெரிஞ்சிடும். புது சைடு ஸ்டாண்டு, புது பேட்ரிங்க. பேட்ரிக்கு வாரண்டியும் கொடுத்துருக்காங்க, வாரண்டி கார்டை வச்சுருக்கோம். அப்புறம் வயரிங் கிட்டு, மொத்த வயரிங் கிட்டுமே புதுசு. பார்த்துக்கோங்க. இதுதான் வண்டியோட லெஃப்ட் சைடு வியூ. வண்டி அவுட்லுக்கு தரமாக இருக்குங்க. அப்படியே ஃப்ரண்ட் லுக் காட்டுறேன், பார்த்துக்கோங்க. வண்டி பார்த்திங்கன்னா Tirupattur ஆர்டிஓவில் இருக்குது. ரெண்டு ஓனர் வண்டிங்க, Tirupattur ஆர்டிஓவில் இருக்குது. இப்போ புதுசாக ரீசெண்டாக டிஸ்ட்ரிக்டாக மாற்றினாங்கல்ல, அந்த Tirupattur தாங்க. Tirupattur ஆர்டிஓவில் இருக்குது. இது வண்டியோட ரைட் சைடு வியூ. சீட் கவருங்க, சீட் கவரு இப்போ ரீசெண்டாக போட்டது. டேங்க் கவரும் ரீசெண்டாக போட்டது. வண்டி மேனிக்கு வந்து எந்த குறையும் இல்லைங்க, எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. இன்ஜின் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. கண்டிப்பாக சொல்லலாம், ஒரு எயிட்டி ஃபைவ் டு நைன்ட்டி அந்த பர்சன்டேஜ் விதத்தில் வண்டி சூப்பராக இருக்குங்க. வண்டி ஒரு பம்ப்லேயே ஸ்டார்ட் ஆகிடும். நம்ம நாலஞ்சு முறை வதிக்க வேண்டிய கஷ்டம் இருக்காது. கம்ப்ரஸருமே ரொம்ப நல்லா இருக்குங்க, ஈஸியாக, ரொம்ப கஷ்டப்படுத்துறதில்ல. என்னைய மாதிரி லீனாக இருக்கிறவங்க கூட ஈஸியாக ஓட்டலாம். வண்டி புக்கு கொடுத்துருக்காங்க. இது இன்சூரன்ஸ் ஒரு வருஷத்துக்கு போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பத்தாம் மாதம் வரைக்குமே இருக்குங்க எஃப்சி. நீங்கள் அதுக்கப்புறம் பண்ணிக்கிட்டாலே போதும். பார்த்துக்கோங்க, ரைட் சைடு இது வியூ. வாங்க வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காட்டிடுறேன். வண்டி பார்த்துக்கோங்க, ஸ்லோ ஸ்பீடு ஓடுது.
வைப்ரேஷன் அந்த அளவுக்கு இல்லைங்க, மீடியமாக தான் இருக்குது பாருங்கள். வாங்க இப்போ ப்ரைஸ் ப்ரைஸ் செக்மெண்ட் பார்த்துருவோம். இன்னொரு முறை வண்டியோட டீட்டெயில்ஸ் சொல்லிடுறேன். Nineteen ninety seven model, diesel, ரெண்டு ஓனர் ரெண்டு ஓனருங்க. வண்டி Tirupattur ஆர்டிஓவில் இருக்குது. இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பத்தாம் மாதம் வரைக்குமே இருக்குது. வண்டி அவுட்லுக்கெலாம் நல்லா இருக்குங்க. நீங்கள் சும்மா எடுத்து டேங்க்கு, அதுக்கப்புறம் இந்த ஷீல்டு அது மட்டும் பெயிண்டிங் பண்ணிக்கிட்டாலே போதும். என்ஜின்லாம் தரமாக இருக்குங்க. ஒரு வாட்டர் வாஷ் விட்டு நம்ம எஃப்சி பண்ணிக்கலாம், அந்த கண்டிஷனில் இருக்குது வண்டி. இப்போ கடைசியாக ப்ரைஸ் செக்மெண்ட் பார்த்துடலாம். வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி எட்டாயிரரூவா கொடுத்துடலான்றாங்க. கடைசியாக ஒரு லட்சத்தி எட்டாயிரரூவா பண்ணிடலாம். கொஞ்சமாக நெகோஷியபிள் தான். வந்து பேசிக்கினா பார்ட்டி கிட்ட பேசினீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி தரதா சொல்கிறாங்க. வண்டி விருப்பமாக இருக்கிறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் தரேன், வண்டி ஓனரோட டீட்டெயில்ஸ் தரேன். வந்து பாருங்கள். ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க வரத்துக்கு முன்னாடி, ஏன்னா தூரமாக இருந்து கூட வரலாம். அதனால் முன்னாடியே ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க, பேசிப்போம். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.